ரொம்ப நல்ல மனுஷன். என்ன இப்போ ஒரு நாலு வருஷமாக பிராமண சமுதாயத்தில் அந்த மோகத்தில் ரொம்ப ஈடுபாடாக இருந்தார். பிராமண கூட்டங்களுக்கெல்லாம் போவார். என்ன ஒரு நாள் கூப்பிட்டாரு, நான் பிராமணன் இல்லை வரல, தப்பாக நினச்சிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டேன். அப்புறம் இதே இடத்துல ஷூட்டிங்லாம் நிறையா நடந்திருக்கு. அப்போ அவர் வீட்டிலேருந்தே சாப்பாடு கொடுப்பாரு. அவருங்க மொத்தம் மூணு ஷூட்டிங் பங்களா வச்சுருந்தார் வச்சுருந்தார். அதில் ரெண்டு பங்களாவை அவருடைய பையன் சினிமாவில் நடிக்காங்கிறதுக்காக இழந்துட்டார். அது அவர் கொஞ்சம் மனசு கஷ்டம். அதாவது அவருக்கு கடைசி ஆசைன்னா தன்னுடைய பையனை அவர் சினிமா நடிகன் ஆகணும்னு நினச்சாரு. அந்த ஆசை நிராசை நிராசை ஆகிடுச்சு. அது ஆண்டவன் வந்து அவர் ரூபத்தில் கொடுப்பாரு. அதேமாரி ஒரு நல்ல சாவு அவருக்கு. அதாவது எல்லாரோடையும் ஜோக் அடிச்சுட்டு அவங்க அவங்க வீட்டுக்காரமெல்லாம் அந்த மாமியெல்லாம் எனக்கு ரொம்ப பழக்கம். அவங்க வந்து வெளியே வந்தாங்கன்ட்டு பேசிகிட்டு இருந்தேன். அப்போது சொன்னார், இந்த மாதிரி பையனுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலைன்னு. இன்னும் எண்பது வயசாச்சு, அவருடைய பையனுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலைங்கும்போது ரொம்ப ஒரு வருத்தமான ஒரு விஷயந்தான். அவர் நிச்சயமாக நேராக சொர்க்கத்துக்கு போயிருப்பார். ஏன்னா அவர் ரொம்ப ஆன்மீகவாதி. ஷூட்டிங் வரும்போது விபூதி இல்லாமல் வரவே மாட்டார். அதே மாதிரி என்னையும் சொல்லுவார், என்னையா நீ விபூதி இல்லாமல் வந்திருக்கேன்னு சொல்லி காரில் இருந்து விபூதியில் எடுத்து கொடுப்பார். நல்ல மனுஷன். அவர் ஒரு மிகப்பெரிய இழப்பு. அதாவது ஒரே நேரத்தில் கதாநாயகன், வில்லன், காமெடியன், எந்த கேரக்டர் கொடுத்தாலும் நடிக்கிறவர். அவருக்கு அனுசரணை அனுசரணையாக இருந்தவர் கமல். அவர் இன்னைக்கு வெளி வெளிநாட்டில் இருக்கார். அவர் தான் இங்கே எல்லா வேலைகளும் அவர் தான் கவனிப்பார். எல்லா கமல் படத்துலையும் அவர் வந்து உரிமையாக இருப்பார். அதேமாதிரி கமல் தான் அவர் வந்து அவர் பையனை அறிமுகப்படுத்தி வச்சார். அந்த பத்திரிகையாளர் சந்திப்புக்கு நான் போயிருக்கேன். நல்ல மனுஷன். இன்னொரு பத்து வருஷம் இருந்திருந்தால் சினிமாவுக்கு ஒரு நல்ல விமோசனமாக இருந்திருக்கும்.